ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீட்டிங் ஸ்டார்ட் பண்ணலாம். எல்லாருமே ஜூம் அப்ளிகேஷனுக்குள்ள வந்துருங்க. Okay, hi friends everyone, this is Saravanan, double universal crown director. இன்னைக்கு டேட் வந்து செப்டம்பர் இருபத்தி மூணாம் தேதி டியூஸ்டே. இன்னைக்கான ட்ரைனிங்கோட டாபிக் வந்து வெஸ்டேஜ் சக்சஸ் சீக்ரெட் அப்படிங்கிற டாபிக்ல நம்ம ட்ரைனிங் பார்க்க போறோம். இந்த பிஸ்னஸ்ல வந்து நம்ம சக்சஸ் பண்ணணும் அப்படின்னா நமக்கு நிறைய ஒரு சில விஷயங்கள் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். எதுவுமே தெரியாம இந்த பிஸ்னஸ்குள்ள உள்ள வந்து யாரோ சம்பாதிக்கிறாங்க, இவங்க பண்றாங்க, அவங்க பண்றாங்க, உள்ள வந்துட்டு என்ன ஏதுன்னே தெரியாம நம்ம பாட்டுக்கு ஒரு பக்கம் நம்ம இஷ்டத்துக்கு பண்ணிட்டு அது அப்படியே வந்து நமக்கு செட் ஆகாது, நடக்காது, ஆகாது, இது லக் இருக்கணும், இதுல இவங்க தான் சம்பாதிக்க முடியும், அவங்க தான் சம்பாதிக்க முடியும் அவங்களா நினைச்சுக்கிட்டு அவங்களா வெளியே போயிடுறாங்க. அப்படியே ஒரு சிலர் இருக்கிறாங்க. ஓகேங்களா? அப்ப இந்த பிஸ்னஸ்ல உண்மையாலுமே சம்பாதிக்கணும் அப்படின்னா இந்த பிஸ்னஸை பத்தி நல்லா தெரிஞ்சுக்கணும். கம்பெனியை பத்தி தெரிஞ்சுக்கணும், ப்ராடக்டை பத்தி தெரிஞ்சுக்கணும், இந்த பிஸ்னஸோட பிளானை பத்தி தெரிஞ்சுக்கணும், இந்த பிஸ்னஸ்ல சம்பாதிக்கிறது எப்படி அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும், இந்த பிஸ்னஸ்ல என்ன மாதிரிலாம் வந்து சேலஞ்சஸ் இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும், இந்த பிஸ்னஸ்ல சம்பாரிச்சவங்களோட சக்சஸ் ஸ்டோரியை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்பதான் இந்த பிஸ்னஸ்ல வந்து நம்ம வந்து சக்சஸ் பண்ண முடியும். ஓகேவா? குறிப்பா வந்து இந்த பிஸ்னஸ்ல என்ன சேலஞ்சஸ் இருக்கு அப்படிங்கிறத பார்க்கணும். இப்ப இந்த காலகட்டத்துல பாத்தீங்க அப்படின்னா எத்தனையோ பேர் வந்து பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறாங்க. அந்த பிஸ்னஸ் ஆரம்பிச்சு அடுத்த மூணு வருஷத்துக்குள்ள பத்துல வந்து ஏழு பேர் வந்து அந்த பிஸ்னஸை க்ளோஸ் பண்ணிடுறாங்கன்னு சொல்றாங்க. ஓகே, பொதுவா சொல்றேன். பொதுவா வந்து எந்த ஒரு பிஸ்னஸ் யார் ஆரம்பிச்சாலும் சொல்றேன். மளிகை கடையில இருந்து ஒரு செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட்டா அவங்களா சொந்தமா வந்து பணம் போட்டு பண்றதா இருக்கட்டும், ஒரு ஹோட்டல்ல கடையா இருக்கட்டும், இல்லை ஒரு டிபார்ட்மெண்ட் ஸ்டோரா இருக்கட்டும், இல்லை ஒரு எலக்ட்ரிக்கல் ஷாப்பா இருக்கட்டும், ஓகேவா? என்ன வந்து ஒரு ஒரு ஷாப் வந்து ஓனா வந்து அவங்க ஆரம்பிக்கிறாங்களோ அந்த மாதிரி பண்றவங்கள்ல பத்துல ஏழு பேர் வந்து மூணு வருஷத்துக்குள்ளேயே க்ளோஸ் பண்ணிடுறாங்கன்றாங்க. க்ளோஸ் பண்ணிட்டு அப்பா நமக்கு இது வேணாண்டா அப்படின்னு சொல்லிட்டு லாஸ் ஆனாலும் பரவாயில்லன்னு எப்படியோ ஒன்று க்ளோஸ் பண்ணிட்டு ஏதோ வருமானம் மாசமான வந்தா போதுன்ட்டு ஓடுறவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. என்ன காரணம்னு கேட்டா அந்த பிஸ்னஸ்ல இருக்கக்கூடிய சேலஞ்சஸ் என்னங்கிறதே நிறைய பேர் வந்து யோசிக்கிறதே கிடையாது. பிஸ்னஸ் ஆரம்பிச்சிட்டாவே சம்பாரிச்சிடலாம்னு நினைச்சுக்கிறாங்க. ஓகேவா? அதுல எந்த மாதிரி வந்து சேலஞ்சஸ் இருக்கு, சேலஞ்சஸ்னா என்ன? சவால். சேலஞ்சஸ்க்கு என்ன தமிழ் அர்த்தம்? சவால். அதாவது அந்த பிஸ்னஸ் நீ பண்ணிருவியா, பண்ண முடியுமா அப்படின்னு வந்து உங்களுக்கு ஆப்போசிட்ல வந்து சவால் இருக்கும். நான் பண்ணிருவேன், நான் ஸ்டார்ட் பண்ணுவேன், நான் பண்ணிடுறேன், நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரும் ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறாங்கன்னா அதுக்கு ஆப்போசிட்ல வந்து உன் நான் உன்னை பண்ண விட மாட்டேன், உனக்கு எப்படிலாம் வந்து நான் சிக்கல் கொடுக்குறேன் பாரு, நெருக்கடி கொடுக்குறேன் பாரு, பிரச்சனை கொடுக்குறேன் பாருன்னு சொல்லிட்டு அங்க வந்து ஒரு சேலஞ்சஸ் அப்படிங்கிறது இருக்கும். எல்லா பிஸ்னஸ்லயும் இருக்கும். ஓகேங்களா? அந்த சவாலை பத்தி யாருமே வந்து யோசிக்கிறது இல்லை, இல்லை வந்து அதை வந்து தாண்டி வரணும், அதை ஃபேஸ் பண்ணணும்னு வந்து தோண மாட்டேங்குது. அப்படி வந்து இருக்கிறவங்களால பிஸ்னஸே வந்து பண்ண முடியாது.
அந்த மாரி வந்து வெஸ்டேஜ நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, வெஸ்டேஜ்ல இருக்கக்கூடிய சேலஞ்சஸ் என்ன அப்படிங்கிறத நீங்க அனலைஸ் பண்ணணும். அதை எப்படி நம்ம வந்து ஓவர் கம் பண்ணலாம், அதுல என்னன்னா வந்து எப்படி நம்ம ஹேண்டில் பண்ணலாம் அப்படிங்கிறத நீங்க வந்து தெரிஞ்சுக்கணும். சவால் இல்லாம எந்த ஒரு பிசினஸ்ன்னு இல்லைங்க, வேலையில கூட எவ்வளவு சவால் இருக்கு. ஓகேவா? ஆனா என்ன என்ன பிரச்சனையா இருந்தாலும் நம்ம போய் நின்று எப்படியோ ஒண்ணு பார்த்தா சம்பளம் வந்து குறையாது. ஃபிக்ஸ்டு இன்கம் வந்துடும். நம்ம எவ- எவ்வளவு வேணா திட்டுவாங்க, எவ்வளவு வேணா குட்டுவாங்க, என்ன வேணா வந்து அசிங்கப்படுத்துவாங்க, மேனேஜர் திட்டுவார், யார் என்ன வேணா பார்த்தாலும் மாசமான சம்பளம் வந்துடும். அப்படிங்கிறதுனால வந்து எல்லாரும் வேலையை சூஸ் பண்றாங்க. அங்கேயே சவால் இருக்கு, இல்லைன்னு சொல்ல. யார் வந்து அப்படியே நிம்மதியா வந்து சம்பளம் வாங்கிட்டு வரா? வேலைக்கு போறவங்களுக்கு தான் தெரியும் எவ்வளவு கஷ்டம் இருக்கு, எவ்வளோ அங்க வந்து அனுசரிச்சு போக வேண்டியதா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. நமக்கு கடன் இருக்கு, குடும்பம் இருக்கு, குழந்தைங்க படிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ வந்து ஆஹ் பிரச்சனைகளுக்கு மத்தியிலும் எப்படியாவது அந்த வேலையை ஆஹ் பிரச்சனை பண்ணாம அவங்க என்ன பண்ணாலும் வந்து பண்ணிட்டு வரவங்க எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. ஓகேங்களா? அந்த மாதிரி வந்து அந்த சேலஞ்சஸ் அப்படிங்கிறது எல்லா இடத்துலயுமே இருக்குங்க. சேலஞ்சஸ் இல்லாத இடமே கிடையாது. அப்புறம் எப்படி வந்து வெஸ்டேஜ்ல மட்டும் சேலஞ்சஸே இருக்கக்கூடாது, நான் சேர்ந்த உடனே எனக்கு ரிசல்ட் வந்துடணும், சேர்ந்த உடனே எனக்கு ஆளுங்கெல்லாம் சேர்ந்துடணும், அப்படியே வந்து எனக்கு லட்ச லட்சமா சம்பாரிச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு எதிர்பார்ப்போட வந்தீங்கன்னா அது என்ன அர்த்தம்? இங்கேயும் சேலஞ்சஸ் இருக்குல்ல. ஓகேவா? இங்கேயும் சேலஞ்சஸ் இருக்கு. அதை நீங்க வந்து கத்துக்கணும். அதை எப்படி ஃபேஸ் பண்ணலாம், அதை எப்படி நம்ம வந்து ஹேண்டில் பண்ணணும், அதை எப்படி வந்து ஓவர் கம் பண்ணணும், ஓகேவா? அப்படிங்கிறத நீங்க கத்துக்கணும். கத்துக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா வந்து இந்த பிசினஸ்லயும் நீங்க சக்சஸ் பண்ணலாம். ஓகேவா? அந்த மாதிரி வந்து இந்த பிசினஸ்ல இருக்கக்கூடிய சேலஞ்சஸ் அப்படின்னா என்னன்னா, இது வந்து பாத்தீங்க அப்படின்னா நீங்களா வந்து செல்ஃப் இனிஷியேட்டிவ் எடுத்து தான் இந்த பிசினஸ் பண்ணணுமே. ஒரு ஜாப்ல இருக்கீங்கன்னா டெய்லி எந்திரிச்சு வேலைக்கு போயிருவீங்க. அவங்க உங்களை லீட் பண்ணுவாங்க. அவங்க உங்களை வந்து இது பண்ணு, அது பண்ணு, ஏன் இது பண்ணல, இது என்ன பண்ண மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை திட்டி அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தியாவது இந்த வேலையை பண்ண வைப்பாங்க. ஓகே. ஆனா இங்க வந்து நம்ம செல்ஃபா நம்ம வந்து இனிஷியேட்டிவ் எடுத்தாதான் வரும். ட்ரைனிங் வரணும் நீங்க தான். ஓகே. நீங்க வந்து வரத்துக்கு தயக்கப்பட்டீங்க அப்படின்னா இந்த பிசினஸ்ல கத்துக்க முடியாது, சம்பாதிக்க முடியாது. ரெண்டு நாள் வருவீங்க, நாலு நாள் வருவீங்க, அதுக்கப்புறமேட்டு போர் அடிக்குது, இல்லை வந்து அந்த டைம்ல வேற ஏதாவது ஒரு வேலை வருது, இல்லை ஏதாவதுன்னா நீங்க விட்டுட்டு போயிருவீங்க. ஓகே. இந்த இது ஒரு சேலஞ்சு தான். ஓகேவா? நீங்க மனசுல உறுதியோட ஆஹ் வந்தே தீரணும்னு சொல்லிட்டு ஒரு புடிவாதத்தோட வரணும். ஓகேவா? அதே மாதிரி இந்த பிஸ்னஸ்ல வந்து நீங்க உங்க ஃப்ரெண்ட்ஸையோ ரிலேட்டிவையோ நீங்க நினைக்கக்கூடிய நபர்களை வந்து இன்வைட் பண்றீங்க அப்படின்னா, இந்த பிஸ்னஸ்க்காக உள்ள கூட்டிட்டு வரீங்க அப்படின்னா, அதுக்கு இன்வை பேசுறீங்க. பேசி இந்த மாதிரி ஒரு வீடியோ இருக்கு, ஜஸ்ட் வீடியோவை பாரு, எனக்காக பாரு, முழுசா பாரு, கடைசி வரைக்கும் பாருன்னு சொல்றீங்க அப்படின்னா அவங்க பார்க்க மாட்டாங்க. என்ன ஏதுன்னு கேட்பாங்க. நீங்க தெரியாம சொல்லிடுவீங்க. ஓகேவா? நம்ம நினைச்சபடி போகாது, நம்ம நினைச்சபடி பேச முடியாது, நினைச்சபடி அவங்க சேர மாட்டாங்க. சேர்ந்தாலும் வந்து ரெஸ்பான்ஸ் நமக்கு கரெக்டாக பண்ண மாட்டாங்க. நம்ம ட்ரைனிங் வந்தா வரதே கஷ்டம். நம்ம வந்துட்டு அவங்கள கூப்பிட்டா அவங்களும் வர மாட்டாங்க, அதுக்கப்புறம் நம்மளும் வர மாட்டோம். ஓகேவா? இந்த மாதிரிலாம் வந்து ஒரு சில ஒரு சில சேலஞ்சஸ் இருக்கு இந்த பிஸ்னஸ்ல. நீங்க நினைக்கிற மாதிரிலாம் அப்படியே ஸ்மூத்தா வந்துடாது.
ஓகேவா? நம்ம இதெல்லாத்தையும் தாண்டி நின்னு போராடணும். யார் வந்தாலும் வரலினாலும், யார் வந்தா இந்த பிசினஸ்க்குள்ள வந்து பண்ணாலும் பண்ணலினாலும், நான் பண்ணுவேன், விடமாட்டேன். ரெண்டுல ஒரு கை பார்க்காம விடமாட்டேன்னு தொடர்ந்து வந்து நின்னாதான் இந்த பிசினஸ்ல நீங்க சம்பாதிக்க முடியும். அவங்க வரலையே அவங்க சம்பாதிக்க மாட்டாங்க. விட்டு அவங்க அவங்க வந்து இதுல சக்சஸ் பண்ண போறதில்ல. நீங்க நில்லுங்க. யார் வராங்க வரல, அவங்க வரலையே இவங்க வரலையேன்னு வருத்தப்படாதீங்க. நீங்க தொடர்ந்து வந்து ட்ரைனிங் அட்டன் பண்ணுங்க. தொடர்ந்து இதை விடாம ட்ரை கொடுத்துக்கிட்டே இருங்க. அப்படி பண்றவங்க தான் இங்க சம்பாதிக்கிறாங்க. சும்மா ஜாயின் பண்ணிட்டு ரெண்டு பேர் நாலு பேர்கிட்ட இன்வைட் பண்ணிட்டு, ஐயோ நமக்கு இது செட் ஆகாதுப்பா, நம்ம தெரியாம சேர்ந்துட்டோம்ப்பா, இதெல்லாம் லக் இருக்கணும்ப்பா, ஃப்ளூக் இருக்கணும்ப்பா, இதெல்லாம் வந்து ஃபர்ஸ்டே சேர்ந்துருக்கணும்ப்பா அப்படின்னு நீங்களா ஒரு இமேஜின் பண்ணிட்டு நீங்களா வந்து இந்த பிசினஸை ஒரு ஒரு மதிப்பீடு பண்ணி நீங்க முடிவு பண்றது தான் அப்படின்னு கிடையாது. நம்ம கண்ணை மூடிக்கிட்டா உலகமே இருட்டாயிடுச்சுங்கிறது கிடையாதுல்ல. அங்க என்ன இருக்கோ அதுதானே. ஓகேவா? உங்களுக்கு இது வரல புரியலங்கிறதுக்காக இது உண்மையில ஆகாது, யாராலையும் சம்பாதிக்க முடியாதுன்னு எப்படி நீங்க சொல்ல முடியும்? ஏன்னா அப்படிதான் ஒரு சிலர் வெஸ்டேஜ்ல சேர்ந்துட்டு அவங்க சும்மா உள்ள வந்துட்டு என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வெளியே போயிட்டு அவங்கள சுத்தி யாராவது வெஸ்டேஜ் பண்றாங்கன்னா இது நடக்காது, முடியாது, ஆகாது, நான் பார்த்துட்டேன், இதெல்லாம் பண்ண முடியாது, இதெல்லாம் உன்னால பண்ண முடியாதுன்னு அவங்க சொல்றாங்க. என்கிட்ட இப்படிதான் சொன்னாங்க. நான் இந்த பிசினஸ்க்குள்ள உள்ள வந்த புதுசுல என்னோட ஃப்ரெண்ட் ஒருத்தர் இதெல்லாம் முடியவே முடியாதுன்னு அழுத்தி ஸ்ட்ராங்கா சொன்னார் தான். அவரால முடியல அப்படிங்கிறதுனால என்னாலேயே முடியாதுன்னு எப்படி அவர் சொல்லலாம்? ஓகே, நம்மளால முடியுமா முடியாதான்னு நம்ம தான் முடிவு எடுக்கணும், நம்ம தான் சொல்லணும். அடுத்தவங்க எப்படி நம்மளை ஜட்ஜ் பண்றது? நம்ம உறுதியா நின்னோம்னா நம்ம சக்சஸ் பண்ண முடியும். நீங்க நில்லுங்க, மத்தவங்க வராங்க வரல, அவங்களுக்கு புரியுது புரியல, நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்களா, நீங்க நில்லுங்க. தொடர்ந்து புது ஆளுங்களுக்கு இன்விடேஷன் கொடுத்துக்கிட்டே இருங்க. உங்களை மாதிரி என்ன மாதிரி இது ஓகே, இது அக்செப்ட் பண்ணிக்கிறவங்க, இதை புரிஞ்சுக்கிறவங்க வருவாங்க. அது வரைக்கும் விடக்கூடாது. தொடர்ந்து நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கணும். தொடர்ந்து ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கணும். எதுவுமே நம்ம நினைச்ச உடனே அப்படியே வந்து வந்துடாதுங்க. ஓகேவா? நம்ம நினைச்ச உடனே கைக்கு எல்லாமே வந்துருமா? யோசிச்சு பாருங்க. உலகத்துல நம்ம ஏதாவது நம்ம விருப்பப்படுற மாதிரி அப்படியே விருப்பப்பட்ட உடனே அப்படியே வந்துருமா? அதே மாதிரிதான் வெஸ்டேஜ்ல ஜாயின் பண்ணி நீங்களும் விருப்பப்படுறீங்க, நான் வந்து இவங்க சேர்ந்துடணும், இவங்க சேர்ந்துடணும், இவங்க பண்ணணும், இவங்க பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு நீங்க விருப்பப்படுறீங்க. அதெல்லாம் நடக்காது. உலகத்துல நம்ம நினைக்கிறது எதுவுமே நடக்காதுங்க. அதை ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கோங்க. போராடணும். நம்ம தான் உழைச்சி அதை வந்து உருவாக்கணும். நம்ம நினைச்ச உடனே நமக்கு பிரான்ஸ் அடிச்சிடலாம், கிரவுன் அடிச்சிடலாம், லட்ச ரூபா சம்பாதிச்சிடலாம்னு ஆசை இருக்கும். ஆசைப்படலாம். சும்மா வந்து அப்படியே இமேஜின் பண்ணலாம். நம்ம எத்தனையோ விஷயங்கள் இமேஜின் பண்றோம், எல்லாமே நடந்துருதா? இல்லை இல்லையா? அந்த மாதிரிதான் நம்ம இமேஜின் பண்றதால நடக்காது. எது வேணும்னு நம்ம போராடுறோமோ அது நமக்கு கண்டிப்பா கிடைக்கும். உண்மையா மனசார நினைச்சு அது எனக்கு வேணும், அதுக்காக நான் உழைப்ப போடுவேன்னு சொல்லிட்டு நீங்க சின்சியரா வந்து அதுக்காக முயற்சியை பண்ணிக்கிட்டே இருக்கணும்.
நம்ம நினைக்கிறதுக்கு நான் அடையறதுக்கான முயற்சியை பண்ணாதான் அது கிடைக்குமே தவிர, சும்மா ஆசைப்பட்டுட்டு எனக்கு கிடைக்கலையே வரலையே அப்படிங்கிறது வந்து அது ஒன்றும் சரியான ஒரு இது கிடையாது. அதனால வந்து வெஸ்டேஜ்ல கண்டிப்பா என்னால சக்சஸ் பண்ண முடியும், நான் சக்சஸ் பண்ணுவேன் அப்படின்னு நீங்க முழுசா உங்களை நீங்க நம்புங்க. அடுத்தவங்க மேல வைக்கிற நம்பிக்கை, ஐயோ என் ஃப்ரெண்ட் இவர் சேருவாரு, அவரு பண்ணுவாரு, இவரு பண்ணுவாருன்னு அவங்க அவங்க யாருன்னே தெரியல, அவங்க எப்படி பட்ட ஆளுங்கன்னே தெரியல, அவங்க மேல வைக்கிற நம்பிக்கைய தான் மேல தான் வைக்க மாட்டேங்கிறாங்க. அது எவ்வளவு பெரிய மோசம்னு பாருங்க. உங்களுக்கு நீங்க எவ்வளவு மதிப்பீடு கொடுக்குறீங்கன்னு பாருங்க. அடுத்தவங்க மேல வச்சிருக்கக்கூடிய அந்த நம்பிக்கை, அந்த இதை கூட தான் மேல நம்ம நம்ம வச்சுக்க மாட்டேங்கிறோம். அப்படி இருக்கிறோம் நம்மளோட தகுதி. அதை சரி பண்ணுங்க. மத்தவங்க பண்ணுவாங்க, இவங்க பண்ணுவாங்க, அவங்க பண்ணுவாங்க, சூப்பரா பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்கல்ல, நான் நல்லா பண்ணுவேன், நான் சூப்பரா பண்ணுவேன் அப்படின்னு நீங்க என்னைக்கு நினைக்கிறீங்களோ அப்பதான் அந்த பிசினஸ்ல சக்சஸ் பண்ணுவீங்க. சரி, ஓகே. அப்படியே இந்த ட்ரைனிங்கை கண்டினியூ பண்றதுக்கு நான் இங்க கிரவுண்ட் டைரக்டர் மார்க்கோ அவரை நான் இன்வைட் பண்றேன். அவர் இந்த ட்ரைனிங் அப்படியே கண்டினியூ பண்ணுவாரு. ட்ரைனிங் வந்து ஒன்பது மணி வரைக்கும் நடக்கும். கடைசி வரைக்கும் முழுசா கவனமா கவனிங்க. இந்த மந்த்ல இப்ப இன்னைக்கு டேட் வந்து இருபத்தி மூணு ஆயிருச்சு. நியூவா ஜாயின் பண்ணவங்க உங்க வீட்டுக்கு தேவையான ப்ராடக்ட்ஸை ஒரு டைம் பர்ச்சேஸ் பண்ணி பாருங்க. ஒரு நல்ல ஒரு பிஸ்னஸ் வாய்ப்பு கிடைச்சிருக்கு, பர்ச்சேஸ் பண்ணி பாருங்க. ப்ராடக்ட்டை வந்து வாங்கி எப்படி இருக்குன்னு பாருங்க. கையில ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு, மிஸ் பண்ணிடாதீங்க. நல்ல ஒரு வாய்ப்பு, ஜஸ்ட் ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரையே பண்ணாம, பர்ச்சேஸே பண்ணாம, இதனால இது வந்து எந்த ஒரு இதுவுமே பண்ணாம விட்டுட்டு போனீங்கன்னா வாழ்க்கையில ஒரு பெரிய ஒரு தவறு பண்ணிட்டோம்னு ஃபியூச்சர்ல கண்டிப்பா புலம்புவீங்க. ஏன்னா இந்த பிஸ்னஸ்ல இன்னைக்கு சேர்றவங்க ஒரு சிலர் எத்தனையோ பேர் இதுக்கு முன்னாடி ஒரு சில வருடங்களுக்கு முன்னாடி இந்த வாய்ப்பு கிடைச்சு அப்ப விட்டுட்டேன்னு என்கிட்ட சொன்னவங்க வருத்தப்பட்டவங்களா இருக்காங்க. ட்ரை பண்ணி பாருங்க. ஓகேங்களா? சரி, okay, thank you so much. நான் ஸ்பீச்சை முடிச்சுக்கிறேன். Thank you.